அடிபட்ட புலியாக ஆசியை அடித்து போட்ட இந்திய அணி, அது போன தொடர், இந்த தொடர் எப்படி இருக்கும்? Welcome to sports eleven. இது உங்க sports eleven. இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது பிஜிடி சீரிஸ் வரைக்கும் ரீகேப் பார்த்துருக்கிறோம். கடைசியா ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னு பிஜிடி சீரிஸ் முதல் ஆட்டம் அடிலைட்ல நடக்க இந்திய அணி முதல் பேட்டிங் பண்ற சான்ஸை கிடைக்க இந்தியாவுடைய ஓபனர்கள் பிருத்திவிஷா ரன் எதுவும் எடுக்காமலையும் மயங்க் அகர்வால் எட்டு ரனுக்கு அவுட் ஆகி இந்திய அணிக்கு அதிர்ச்சியான தொடக்கத்தை கொடுத்தாங்க. ஒன் டவுன் இறங்கின புஜாரா நங்கூரம் போட்டு நூத்தி அறுபது பால் வேஸ்ட் பண்ணி நாற்பது மூணு ரன்னை எடுத்தாரு. அவருக்கு பக்கபலமா விராட் கோலியும் நிலைச்சு நின்று ஆட புஜாராவை தொடர்ந்து வந்த ரஹானே அவருடைய பங்குக்கு நாற்பத்தி ரெண்டு ரன்களை சேர்த்தாரு. மறுமுனையில சிறப்பாக விளையாடின விராட் கோலி எழுபத்தி நாலு ரன்னை எடுத்த நிலையில ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் காரணமா துடுக்குத்தனமா ஓடி ரன் அவுட் ஆனாரு. அடுத்தது நாற்பத்தி ரெண்டு ரன் எடுத்திருந்த ரஹானேவும் அவுட் ஆக பின்னாடி வந்த வீரர்கள் அடுத்தடுத்து விக்கெட்டை கொடுத்துட்டு போகன்னு சொல்லி இந்திய அணியுடைய டோட்டல் வெறும் இருநூத்தி நாற்பத்தி நாலுக்கு குள்ளவே சுருண்டுச்சு. ஸ்டார்க்கும் கம்மின்ஸும் சேர்ந்து இந்தியாவுடைய பேட்ஸ்மேன்களை, அதுலயும் பர்டிகுலரா லோவர் ஆர்டரை வேட்டையாடி முடிச்சாங்க. அதை தொடர்ந்து இந்தியாவுடைய பவுலிங் சான்ஸ் வர இந்தியாவும் ஆஸ்திரேலியா அவங்களுக்கு என்ன செஞ்சதோ அதையே திரும்ப செய்ய ஆரம்பிச்சாங்க. ஓபனர் வேர்டு மற்றும் ஜோ பர்ன்ஸை பும்ரா கிளப்பி விட பின்னாடி ஸ்டீவ் ஸ்மித்தை ஒரு ரனுக்கு அஸ்வின் கிளப்பி விட்டாரு. அடுத்து வந்த டிராவிஸ் ஹெட்டையும் கேமரன் கிரீனையும் சொற்ப ரன்ல இந்திய பவுலர்கள் அடுத்தடுத்து வெளியேற்ற ஒரு பக்கம் நிலச்சின நான்ன லபுஷேனும் நாற்பத்தி ஏழு ரன்ல விக்கெட்டை கொடுத்துட்டு போக டீமுடைய ஸ்கோர் நெல்சனுக்கு ஏழு. அதை தொடர்ந்து விக்கெட் கீப்பர் மற்றும் கேப்டனா இருந்த டிம் பெயின் ஆட்டத்தை கையில எடுத்து வேகமா நகர்த்த ஆரம்பிச்சாரு. அதிரடியா விளையாடின பெயின் தன்னுடைய ஹாஃப் செஞ்சுரியை கம்ப்ளீட் பண்ண டெய்லண்டர்களுடைய உதவியால ஒரு வழியா நூத்தி தொண்ணூத்தொன்னு அப்படின்ற ஒரு ஸ்கோரை எட்டி பிடிக்க உதவி பண்ணாரு. இப்படி இந்தியாவுடைய பவுலர்கள் கலந்து கட்டி விக்கெட் எடுக்க முதல் இன்னிங்ஸ்ல இந்திய அணிக்கு ஐம்பத்தி மூணு ரன்கள் லீடு கிடைக்க அதை அப்படியே தூக்கி வாரி ஆஸ்திரேலியா கையில கொடுக்குற மாதிரி ரெண்டாவது இன்னிங்ஸை விளையாடினாங்க இந்தியன் டீம். அதுலயும் கம்மின்ஸ் மற்றும் ஹேசல்வுடோடைய பந்து வீச்சுக்கு எந்த விதமான பதிலும் தெரியாத இந்திய பேட்ஸ்மேன்கள் வரதும் போறதுமா இருந்து எல்லாருமே ஒத்த இலக்க ரன்கள்ல அவுட் ஆனாங்க. ஒட்டுமொத்த டீமும் வெறும் முப்பத்தி ஆறு ரன்களுக்கு சுருள அதிகபட்ச ஸ்கோரா ஓபனர் மயங்க் அகர்வால் அடிச்ச ஒன்பது ரன்னும் பின்னாடி ஆறாவது வீரராக இறங்கின ஹனுமா விகாரி அடிச்ச எட்டு ரன்னும் தான் இருந்துச்சு. நான்கு வீரர்கள் நாலு ரன்கள் அவுட் ஆக ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல நாற்பதுகள் அடிச்சு முக்கியமான பார்ட்னர்ஷிப்பை உருவாக்கின புஜாராவும் ரஹானேவும் டக் அவுட் ஆகி வெளியேறினாங்க. இப்படி ஹேசல்வுட்ட அஞ்சு விக்கெட்டையும் கமின்ஸ்ட நாலு விக்கெட்டையும் கொடுத்த இந்தியன் டீம் வெறும் முப்பத்தாறு ரன்களுக்கு சுருண்டு இருக்க கடைசி பேட்ஸ்மேனா கிரீஸுக்கு வந்த முகமது ஷமிக்கு கமின்ஸோடைய பந்து வீச்சுல ஒரு பவுன்சர்ல அடி வாங்கி வெளியேற கடைசியில அவரு காயத்தோட அந்த டெஸ்ட் சீரிஸை விட்டே வெளியேறினார். வெறும் தொண்ணூறு ரன்கள் அடித்தா வெற்றி அப்படின்ற இலக்கை நோக்கி களமிறங்கின ஆஸ்திரேலியன் டீமுக்கு வெறும் ரெண்டு விக்கெட் மட்டும் இழந்த நிலையில தொண்ணூத்தி ரெண்டு ரன்களை எடுத்து எட்டு விக்கெட் வித்தியாசத்துல முதல் டெஸ்ட்ல ஜெயிச்சாங்க. முதல் டெஸ்ட் இந்திய அணி ஒரு நல்ல நிலையில இருந்து மோசமா தோத்த நிலையில விராட் கோலி தன்னுடைய குழந்தை பிறப்புக்காக பெட்டர்னிட்டி லீவ்ல இந்தியா திரும்ப வேண்டிய சூழல் இருந்தது. அப்போ பிரஷர் முழுக்க வைஸ் கேப்டனாக இருந்த அஜிங்கியா ரஹானேவுடைய தோல்ல விழ அவரு மெல்பர்ன் டெஸ்ட்ல சிறப்பான ஒரு ரிப்ளையை கொடுத்தாரு. தரம்சாலால முதல் முதலா டெஸ்ட் கேப்டன்சி ஏற்றிருந்த ரஹானே ஆஸ்திரேலியாவுக்கு அங்க என்ன செஞ்சாரோ அதை மீண்டும் ஒரு முறை மெல்பர்ன்ல வச்சு செஞ்சு காட்டினாரு ரஹானே. அற்புதமா பவுலிங்கை மார்ஷல் பண்ணின ஜிங்ஸ் பும்ரா லீட் பண்ணி நாலு விக்கெட் எடுக்க எல்லா பவுலர்களும் கலந்து கட்டி விக்கெட்டுகளை பகிர்ந்து எடுக்கன்னு சொல்லி ஆஸ்திரேலியாவை வெறும் நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரனுக்கு சுருட்டி போட்டாரு. அதிகபட்சமா வந்தது என்னவோ லபுஷேன் அடிச்ச நாற்பத்தி எட்டு ரன்கள் மட்டும்தான். அதை தொடர்ந்து இந்தியா பேட்டிங்க்கு வர புதுமுக வீரரா அறிமுகமாகியிருந்த சுப்மன் கில் அதிரடியா விளையாடி நாற்பத்தஞ்சு ரன்னை வெளுத்து கட்டி எடுத்தாரு. பின்னாடி வந்த வீரர்கள் எல்லாரும் இருபது குணம் முப்பது குணம் ஸ்டார்ட்டுகளை எடுக்க ஒரு பக்கம் நங்கூர ஆட்டம் போட்டு கண்ட்ரோலோட விளையாடினாரு ரஹானே. பொறுப்பை உணர்ந்து ஒரு கேப்டனா கேப்டன்ஸ் நாக் ஆடின ரஹானே சிறப்பா விளையாடி சதம் அடிக்க அவருக்கு பக்கபலமா ஆல்ரவுண்டர் ஜடேஜா நின்று அவருடைய பங்குக்கு ஒரு ஐம்பத்தி ஏழு ரன் அடிக்கன்னு சொல்லி இந்திய அணி முந்நூறு ரன்னை தாண்டினாங்க. ஒரு வழியா டெய்லண்டர்கள் பெரிய அளவில் கான்ட்ரிபியூட் பண்ணலனாலும் இந்திய அணி முன்னூத்தி இருபத்தாறு அப்படின்ற ஸ்கோரை எட்டி பிடிச்சாங்க. அதை தொடர்ந்து மீண்டும் இந்திய அணி பந்து வீச வர ஆஸ்திரேலிய அணிக்கு இந்திய அணியுடைய பந்து வீச்சாளர்கள் கிட்ட இருந்து பெரிய அளவில் பதில் சொல்ல முடியாத பந்துகள் அதிகமாக வர ஆஸ்திரேலிய அணி ரெண்டாவது இன்னிங்ஸ்லையும் வெறும் இருநூறு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனாங்க. அதை தொடர்ந்து எழுபது ரன் அடிச்சா வெற்றி அப்படின்ற நிலை இந்திய அணிக்கு சாதகமாக உருவாச்சு. என்னதான் மயங்க் அகர்வால் மற்றும் புஜாரா ஒற்றை இலக்கத்துல வெளியேறினாலும் கில்லும் கேப்டன் ரஹானேவும் சேர்ந்து ஆட்டத்தை நகர்த்திட்டு போக எழுபதுக்கு ரெண்டு அப்படின்ற நிலையில டீமுடைய ஸ்கோரை உயர்த்தி விட்டு எட்டு விக்கெட் வித்தியாசத்துல அடிலைட் தோல்விக்கு பழிக்கு பழி ஆஸ்திரேலியாவை தீட்டாங்க. மூணாவது டெஸ்ட் சிட்னியில நடக்க முதல்ல பேட்டிங் பண்ற வாய்ப்பு ஆஸ்திரேலியாவுக்கு கிடைக்க அதை கப்புன்னு பிடிச்சாங்க ஆஸ்திரேலியா. என்னதான் வார்னர் ஒத்த இலக்கத்துல வெளியேறி ஏமாற்றத்தை கொடுத்தாலும் மறுமுனையில சிறப்பா விளையாடின அறிமுக வீரரான பக்கோஸ்கி அறுபத்தி ரெண்டு ரன்கள் எடுத்து தன்னுடைய விக்கெட்டை கொடுத்துட்டு போனாரு. அதை தொடர்ந்து வந்த லபுஷேனும் ஸ்மித்தும் வேற ஐடியாவோட இந்திய பவுலர்களை அட்டாக் பண்ண இந்திய அணி கொஞ்ச நேரத்துக்கு பதில் தெரியாம தவிச்சுட்டு இருந்தாங்க. அந்த சூழல்ல சிறப்பா விளையாடிட்டு இருந்த இந்த ஜோடியை பிரிக்கிறதுக்காக ஒரு இன்ஸ்பைரிங் போலிங் சேஞ்சா ரவீந்திர ஜடேஜாவை இடையில எதிர்பார்க்காத ஒரு சூழல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணார் ரஹானே. தொண்ணூத்தோரு ரன் எடுத்திருந்த லபுஷேன் ஜடேஜாவை அட்டாக் பண்ண முயற்சி பண்ணி ரஹானே கிட்டேயே கேட்சை கொடுத்துட்டு கிளம்ப டீமுடைய ஸ்கோர் இருநூத்தி எண்பதுக்கு மூணு அப்படின்ற நிலையில இருந்து அதற்கு பிறகு ஜடேஜா வழி நடத்த மற்ற பவுலர்கள் கை கொடுக்கன்னு சொல்லி மொத்த டீமையும் வெறும் முன்னூத்தி முப்பத்தி எட்டு ரன்களுக்கு சுருட்டி போட்டாங்க இந்தியன் டீம். மறுமுனையில சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தின ஸ்டீவ் ஸ்மித் நூத்தி முப்பத்தி ரெண்டு ரன்கள் எடுத்த நிலையில துடுக்குத்தனமா ஓடி ரன் அவுட் ஆனாரு. அது இன்னும் இந்திய அணிக்கு வசதியா அமைய இந்திய அணி மற்ற விக்கெட்டுகள் எல்லாம் பாலிஷ் அப் பண்ணி எடுத்தாங்க. தொடர்ந்து இந்திய அணி பேட்டிங்க்கு வர சுப்மன் கில் ஒரு ஐம்பது, புஜாரா ஒரு ஐம்பது அடிக்க மற்ற வீரர்கள் இருபதை தாண்டாம அவுட் ஆகன்னு சொல்லி எல்லா விக்கெட்டுகளையும் வேகமா இழந்த நிலையில வெறும் இருநூத்தி நாற்பத்தி நாலு ரன் தான் அடிக்க முடிஞ்சுச்சு. அப்படி இருந்த சூழல்ல தொண்ணூத்தி நாலு ரன்கள் முன்னிலை இருக்கிற ஒரு சூழல் ஆஸ்திரேலிய அணிக்கு சாதகமாக அமைய அந்த லீடை பெருசாக்க ஆஸ்திரேலிய அணி முயற்சி பண்ணி அதிரடியா விளையாடுச்சு. ரெண்டாவது இன்னிங்ஸ்ல லபுஷேனுடைய ஐம்பத்தெட்டு, ஸ்மித்தோடைய எண்பத்தொன்னு, இது பத்தாதுன்னு கெமரான் கிரீன் வேற அதிரடியா விளையாடி எண்பத்தி நாலு ரன்னை சேர்க்கன்னு சொல்லி அஞ்சு விக்கெட்டுக்கு முன்னூத்தி பன்னெண்டு அப்படின்ற ஸ்கோரோட ஆஸ்திரேலிய அணி டிக்ளேர் பண்ணுச்சு. நானூத்தி ஏழு அடிச்சா வெற்றி அப்படின்ற நிலையில புதுமுக ஓபனர் சுப்மன் கில் ஒத்த இலக்கத்தில் வெளியேறி கையை விரிக்க, ரோஹித் சர்மா மறுமுனையில சிறப்பாக விளையாடி ஐம்பத்தி ரெண்டு ரன் எடுக்கன்னு சொல்லி இஃபியான ஒரு ஸ்டார்ட்டையே இந்திய அணியால பெற முடிஞ்சுச்சு. இருந்தாலும் ஒரு பக்கம் நங்கூரம் போட்ட புஜாரா அடுத்த ரஹானே கையில சப்போர்ட்டை எதிர்பார்க்க ரஹானேவும் நாலு ரன்ல அவுட் ஆகி கையை விரிக்க பின்னாடி வந்த பந்தோ வேற ஐடியாவோட வந்தாரு. ஒரு பக்கம் புஜாரா நிலைச்சு நின்னாட, இன்னொரு பக்கம் பந்து கிடைக்கிற வாய்ப்பெல்லாம் கெடா வெட்டி பவுண்டரிகளையும் சிக்ஸர்களையும் அடிக்கிற வேலையை செஞ்சாரு. அதுலயும் அதிகமா அவர் கையில சஃபர் ஆனது நேத்தன் லைன் தான். அவருடைய பந்து வீச்சுல லாங் ஆன் மேலையும் லாங் ஆஃப் மேலையும் தூக்கி தூக்கி சிக்ஸர்களும் பவுண்டரிகளுமா அடிச்ச பந்த் தொண்ணூத்தி ஏழு ரன்கள் எடுத்த நிலையில அவருடைய அதிரடியான ஸ்டைல்ல செஞ்சுரியை கம்ப்ளீட் பண்ண போய் தன்னுடைய விக்கெட்டை லயன் கிட்டேயே கொடுத்துட்டு போனாரு. கொஞ்ச நேரத்துல புஜாராவும் இருநூத்தி அஞ்சு பந்துகளை சந்திச்ச நிலையில ஹேசல்வுடோடைய பந்து வீச்சுல எழுபத்தி ஏழு ரனுக்கு அவுட் ஆக ஆஸ்திரேலியா எங்க ஜெயிச்சிடலாமோ அப்படின்னு சொல்லி லேசா ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அந்த வாய்ப்பை இந்திய அணி ஆல்ரவுண்டர்களான ஹனுமா விகாரி மற்றும் ரவிச்சந்திரன் அஸ்வின் கொஞ்சம் கூட ஆஸ்திரேலிய அணிக்கு கொடுக்காத அளவுக்கு ஒரு அட்டகாசமான ரேர் கார்டு இன்னிங்ஸை விளையாட ரெண்டு பேரும் சேர்ந்து நாற்பத்தி எட்டு ஓவர்களில் மிகச் சிறப்பான ஒரு பார்ட்னர்ஷிப்பை அமைச்சு விளையாட கடைசியில அஞ்சு விக்கெட் இழப்புக்கு முன்னூத்தி முப்பத்தி நாலு அப்படின்ற ஸ்கோரை எடுத்த இந்திய அணி அந்த டெஸ்ட் மேட்சை வெற்றிகரமா டிரா பண்ணினாங்க. சிறப்பா அற்புதமா தடுப்பாட்டத்தையும் போட்டு வேற லெவல் டெஸ்ட் மேட்ச் இன்னிங்ஸை விளையாடின ஹனுமா விகாரி நூத்தி அறுபத்தோரு பந்துகளை சந்திச்சு இருபத்தி மூணு ரன்களை எடுக்க, மறுமுனையில நூத்தி இருபத்தி எட்டு பந்துகள் ஆடின அஸ்வின் முப்பத்தொன்பது ரன்களை சேர்த்தாரு. ரெண்டு பேரும் காயத்தோட விளையாடின இந்த பேட்டிங் இந்திய அணியுடைய டெஸ்ட் டீம் மொரால இன்னும் அடுத்த லெவலுக்கு கூட்டிட்டு போற ஒரு விஷயமா அமைஞ்சுது. மூணு டெஸ்ட்கள் முடிவுல ஒண்ணுக்கு ஒண்ணு அப்படின்ற நிலையில இருக்க நாலாவது டெஸ்ட் ஆஸ்திரேலியாவுடைய வெற்றி கோட்டையான பிரிஸ்பெயின் கெபா மைதானத்துல நடந்துச்சு. கெபாவுக்கு வாங்க, அங்க உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி ஆஸ்திரேலிய கேப்டன் தொடங்கி வீரர்கள் வரைக்கும் எல்லாரும் கேப்டன் ரஹானேவையும் இந்தியன் டீமையும் வம்பிழுக்க வாங்க விளையாடுவோம், ஒரு கை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இந்திய அணியும் கெபாவில் நுழைஞ்சாங்க. ஆனா கெபாவில் நுழையறதுக்கு முன்னாடியே இந்திய அணிக்கு தொடர்ச்சியான அதிர்ச்சிகள் தான் காத்திருந்துச்சு. சிட்னியில நடந்த டெஸ்ட் போட்டியில ஸ்பேர் ஹெட் பவுலரான பும்ரா, ஆல்ரவுண்டர் ரவிச்சந்திரன் அஸ்வின், ரவீந்திர ஜடேஜா மற்றும் ஹனுமா விகாரின்னு சொல்லி நான்கு வீரர்களை ஒரே டெஸ்ட் மேட்ச்ல இன்ஜூரிக்கு இழந்திருந்த இந்தியன் டீம் ஏற்கனவே ஷமியையும் உமேஷ் யாதவையும் முதல் ரெண்டு டெஸ்ட்ல இழந்த நிலையில முழுக்க முழுக்க பேக்கப் பவுலர்ஸ் மற்றும் நெட் பவுலர்ஸை களமிறக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டாங்க. அந்த சூழல்ல இளம் வீரர்களா ஓடிஐ மற்றும் டி டுவெண்ட்டில அறிமுகமாகி இருந்த தமிழக வீரர் நடராஜன், வாஷிங்டன் சுந்தர், கூடவே ஒரு கம்பேக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்த ஷர்துல் தாக்கூர்னு சொல்லி இளம் படையோட இந்திய அணி கெபா டெஸ்ட்ல நுழைஞ்சாங்க. சிராஜ் அட்டாக்கை வழிநடத்த அவரு அட்டகாசமான ஸ்டார்டா வார்னரை ஒத்த இலக்கத்துல வெளியேற்றி இந்திய அணியை மகிழ்ச்சிக்குள்ள ஆழ் ஆழ்த்தினாரு. அதை தொடர்ந்து இந்திய அணியுடைய பவுலிங் டைட்டா இருக்க ஆஸ்திரேலிய வீரர்கள் ரன் குவிக்கிறதுக்கு சிரமப்பட்டுட்டே இருந்தாங்க. அந்த சூழல்ல நிதானமா விளையாடிட்டு இருந்த ஸ்டீவ் ஸ்மித்தும் வாஷிங்டன் சுந்தர் பந்து வீச்சுல தன்னுடைய விக்கெட்டை கொடுத்துட்டு போக, ஒரு பக்கம் நங்கூர ஆட்டத்தை வெளிப்படுத்தி நிதானமா விளையாட ஆரம்பிச்சாரு லபுஷேன். அவரு முப்பத்தி ஏழு ரன்கள் எடுத்திருந்தப்ப நவ்தீப் சைனியுடைய பந்து வீச்சுல ரஹானே கிட்ட வந்த கேட்சை ரஹானே கைக்கு வந்த நிலையில கோட்டை விட அவருக்கு அதே ஓவர்ல அடியும் படன்னு சொல்லி இந்திய அணியை அஞ்சு பவுலர் அட்டாக் நாலு பவுலர் அட்டாக்கா சுருங்குற ஒரு இக்கட்டான சூழலுக்கு தள்ளப்பட்டது. இருந்தாலும் தளராம முயற்சி செஞ்ச இந்திய பவுலர்கள் தொடர்ந்து ப்ரோபிங் லைன் அண்ட் லென்த்தை போட்டு ஆஸ்திரேலிய அணி வேகமா ரன் குவிக்க விடாம தடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இருந்தாலும் போராடி விளையாடின லபுஷேன் பவுண்டரிகளை அடிக்க ஆரம்பிச்சு தன்னுடைய சதத்தை கம்ப்ளீட் பண்ணாரு. அந்த சூழல்ல அட்டாக்குள்ள செகண்ட் ஸ்பெல்காக வந்த நடராஜன் நாற்பத்தாறு ரன் எடுத்திருந்த மேத்யூ வேடையும் நூத்தி எட்டு ரன்கள் எடுத்திருந்த லபுஷேனையும் அடுத்தடுத்த ஓவர்களில் அவுட் செய்ய, அடுத்தது இந்திய அணிக்கு பிரேக் த்ரூ கிடைக்க டெய்லண்டர்கள் கிட்ட இருந்து இருபது முப்பதுன்னு யூஸ்ஃபுல் ரன்ஸ் வரேன்னு சொல்லி இருந்தாலும் இந்திய அணி தொடர்ந்து போராடின நிலையில முன்னூத்தி அறுபத்தொன்பது அப்படின்ற ஸ்கோருக்கு இந்திய அணியால ஆஸ்திரேலியாவை ஆல் அவுட் செய்ய முடிஞ்சுச்சு. அற்புதமா பந்து வீசின நடராஜனுக்கு மூணு விக்கெட்டும், வாஷிங்டன் சுந்தருக்கு மூணு விக்கெட்டும், ஷர்துல் தாக்கூருக்கு மூணு விக்கெட்டும் சொல்லி இந்திய அணி பவுலர்கள் விக்கெட்டுகளை எடுத்திருந்தாங்க. அந்த சூழல்ல இந்திய அணி பேட்டிங் வாய்ப்பை பெறும்போது ரோஹித் சர்மா நாற்பத்தி நாலு ரன்னு, புஜாரா இருபத்தஞ்சு ரன்னு, ரஹானே முப்பத்தேழு ரன்னு, மயங்க் அகர்வால் நடுவரிசையில் இறங்கி முப்பத்தெட்டு ரன்னு, பந்த் இருபத்தி மூணு ரன்னுன்னு சொல்லி டாப் ஆர்டர் எல்லாரும் இருபதுகள் முப்பதுகள் நாற்பதுகளை தாண்டாம அடுத்தடுத்து அவுட் ஆக ஒரு கட்டத்துல ஏழு விக்கெட்டை இழந்து நூத்தி எண்பத்தாறு ரன்கள் அப்படின்ற ஸ்கோர். கிட்டத்தட்ட சொல்லணும்னா ஆஸ்திரேலியா அடிச்ச ஃபர்ஸ்ட் இன்னிங் ஸ்கோரை விட பாதி ஸ்கோருக்குள்ளவே ஏழு விக்கெட்டை இழந்து தடுமாற ஆரம்பிச்சது. அந்த சூழல்ல கைகோத்தாங்க ஆல்ரவுண்டர்களான வாஷிங்டன் சுந்தர் மற்றும் ஷர்துல் தாக்கூர். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி டீமுடைய ஸ்கோர் முன்னூறு தாண்டதுக்கு உதவி பண்ணாங்க. அட்டகாசமா விளையாடி ஃபிஃப்டி கூட சிக்ஸ் அடிச்சு ஃபிஃப்டி போட்டு அட்டகாசம் பண்ணின ஷர்துல் தாக்கூர் அறுபத்தி ஏழு ரன்கள் எடுத்த நிலையில கம்பீர் பந்து வீச்சில் போல்டாக, அடுத்து நவ்தீப் சைனியும் தன்னுடைய விக்கெட்டை ரொம்ப சீப்பா கொடுத்துட்டு போகன்னு சொல்லி வேகமா விக்கெட்டுகளை விட்டாலுமே மறுமுனையில நிலைச்சு நின்ன ஆடின வாஷிங்டன் சுந்தரும் தன்னுடைய பங்குக்கு அறுபது ரன்னை சேர்க்க டீமுடைய ஸ்கோர் ஒரு வழியா முன்னூத்தி முப்பத்தாறு அப்படின்ற நிலைக்கு உயர்ந்துச்சு. அதை தொடர்ந்து ஆஸ்திரேலிய அணி மீண்டும் பேட்டிங்க்கு வர டாப் ஆர்டர்ல இருந்து நம்பர் செவன் பெயின் வரைக்கும் எல்லாரும் யூஸ்ஃபுல்லான கான்ட்ரிபியூஷனை கொடுக்க ஸ்மித்தும் பெயினும் ஹாஃப் செஞ்சுரி அடிக்கன்னு சொல்லி கலந்து கட்டின ஒரு ஸ்கோர் கார்டா அமைய ஒரு வழியா இருநூத்தி தொண்ணூத்தி நாலு அப்படின்ற ஒரு ஸ்கோரை எட்டி பிடிச்சாங்க. இந்தியா சைட்ல பவுலிங்ல டாமினேட் பண்ண சிராஜ் மற்றும் டக்கூர் விக்கெட்டுகளை கலந்து கட்டி எடுக்க சிராஜ் தன்னுடைய முதலாவது ஃபைஃபரை அந்த ஆட்டத்தில் பதிவு பண்ணாரு. இதையடுத்து முன்னூத்தி இருபத்தெட்டு ரன் அடிச்சா வெற்றி அப்படின்ற இலக்கு இந்தியா முன்னாடி நிற்க ஓபனர் ரோஹித் சர்மா ஏழு ரன்கள்ல ஆட்டமிழந்து ஏமாற்றத்தையே கொடுத்தாரு. அதை தொடர்ந்து சுப்மன் கில் புஜாராவோட கைகோர்க்க ஒரு பக்கம் புஜாரா தடுப்பாட்டம் மட்டுமே போட இன்னொரு பக்கம் சுப்மன் கில் அடிச்சு விளையாடி என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சாரு. சிறப்பா விளையாடி அதிரடி காட்டின சுப்மன் கில் தன்னுடைய முதலாவது டெஸ்ட் சதத்தை அடிப்பாருன்னு எதிர்பார்த்த நிலையில நேத்தன் லைன் பந்து வீச்சுல தொண்ணூத்தொரு ரன்களுக்கு தன்னுடைய விக்கெட்டை பறி கொடுத்தார். அடுத்து வந்த ரஹானே நான் டி டுவெண்ட்டி மோடுக்கு போறேன் அப்படின்னு சொல்லி அதிரடியா நூறுக்கு மேலான ஸ்ட்ரைக் ரேட்ல விளையாடி இருபத்தி நாலு ரன்ல கமின்ஸ் கிட்ட விக்கெட்டை கொடுத்துட்டு போக பின்னாடி பந்து வந்து தடுத்து ஆடுற வேலையை செய்ய புஜாராவும் பந்தும் சேர்ந்து மீண்டும் ஒரு பார்ட்னர்ஷிப் அமைச்சாங்க.
எஸ்சிஜியில் விளையாடின கேமுக்கு நேர்மாறான ஒரு ஆட்டத்தை புஜாரா இருக்கும் வரைக்கும் பந்த் விளையாட ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு முக்கியமான பார்ட்னர்ஷிப்பை கட்டமைக்கிற வேலையை செஞ்சாங்க. சிறப்பாக விளையாடின புஜாரா இருநூற்று பதினோரு பந்துகளை சந்திச்சு ஐம்பத்தி ஆறு ரன்கள் எடுத்த நிலையில ஹேசல்வுட் பந்து வீச்சில் அவுட் ஆனார். அடுத்து வந்த மயங்க் அகர்வால் ஒன்பது ரன்னுக்கும் அடுத்து களமிறங்கின வாஷிங்டன் சுந்தர் அதிரடியா இருபத்தி ரெண்டு ரன்னையும் எடுக்க அதுக்கு அடுத்தது அதிரடி ஆட்டத்தை கையில எடுத்தாரு பந்த். முதல் நூத்தி பத்து பந்துல ஐம்பது ரன்களை பூர்த்தி பண்ண பந்த் அடுத்து அதிரடி ஆட்டத்தை கையில எடுத்து டி டுவெண்ட்டி மோடுக்கு போனாரு. அதிரடியா பவுண்டரிகளை விளாசி கட்டின பந்த் ஒரு பக்கம் ஆட்டத்தோட வெற்றியை நோக்கி நகர்த்திட்டு போக, இன்னொரு பக்கம் வாஷிங்டன் சுந்தர் இருபத்தி ரெண்டு ரனுக்கு அவுட் ஆக பின்னாடி வந்த தக்கூரும் ரெண்டு ரன்னுக்கு விக்கெட்டை கொடுக்கன்னு சொல்லி கொஞ்சம் நர்வி மூமெண்ட்ஸ்குள்ள இந்திய அணி போனாங்க. இருந்தாலும் ஹேசல்வுட்டோடைய பந்தை லாங் ஆஃப்ல பவுண்டரிக்கு அடிச்சு எண்பத்தி ஒன்பது ரன்கள்ல நாட் அவுட்ல நின்ன பந்த் முன்னூத்தி இருபத்தொன்பதுக்கு ஏழு அப்படின்ற ஸ்கோரை இந்திய அணி எட்டுறதுக்கு உதவி செஞ்சு மூணு விக்கெட் வித்தியாசத்துல வெற்றியை இந்திய அணிக்கு ருசிக்கிறதுக்கு வழி செஞ்சு கொடுத்தாரு. இதன் விளைவா ஆஸ்திரேலியாவுடைய வெற்றி கோட்டையிலேயே பூந்து ஆஸ்திரேலியாவை ஜெயிச்சு ஆஸ்திரேலியாவை ரெண்டுக்கு ஒண்ணுன்னு சொல்லி அதம் செஞ்சாங்க இந்திய அணியோடைய அட்டகாசமான இளம்படை. முதல் டெஸ்ட்ல கோலி மற்றும் ஷமி இல்ல, ரெண்டாவது டெஸ்ட்ல உமேஷ் யாதவ் போயிட்டாரு, மூணாவது டெஸ்ட்ல பும்ரா, அஸ்வின், ஜடேஜா, விஹாரி இப்படி வீரர்கள் இல்லாத சூழல்லையும் ஒவ்வொரு டெஸ்ட்லையும் புது புக வீரர்கள் ஒரு ஒருத்தரா அறிமுகப்படுத்திக்கிட்டு இருந்த இந்திய அணிக்கு ஒரு இளம் கேப்டனா, எனர்ஜி கொடுக்குற ஒரு கேப்டனா ரெண்டாவது டெஸ்ட்ல ரஹானேவுடைய செஞ்சுரிக்கு பிறகு முழு டெஸ்ட் சீரீஸும் இந்தியா வசமா ரெண்டுக்கு ஒன்று அப்படின்ற ஒரு நிலையா மாறுறதுக்கு வேற லெவல்ல இந்தியன் டீமுடைய பர்ஃபார்மன்ஸ் அமைய இந்திய அணி ரெண்டாவது முறையா ஆஸ்திரேலியால பார்டர் கவாஸ்கர் டிராஃபியை ஜெயிச்சாங்க. அதை தொடர்ந்து நான் அதாவது இன்னைக்கு தொடங்க இருக்கிற முதலாவது டெஸ்ட் போட்டி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கான பிஜிடி சீரீஸுடைய முதல் டெஸ்ட் போட்டி ரெட் ஹாட் பர்த் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய வேக்கா ஸ்டேடியத்தில் நடக்க இருக்கு. வேக்கா ஸ்டேடியத்தை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் நாற்பத்தி நான்கு டெஸ்ட் போட்டிகள் நடந்திருக்கு. இதுல அவங்களுடைய ரெக்கார்டு, ஆஸ்திரேலியாவுடைய ஓவரால் ரெக்கார்டை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா வேற லெவல் ரெக்கார்ட் அப்படின்னே சொல்லிடலாம். வெறும் பதினோரு முறை மட்டுமே ஆஸ்திரேலியா அணி எதிரணிகள் கிட்ட இந்த மைதானத்துல தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க. அஞ்சு முறை தென்னாப்பிரிக்கா அணிக்கிட்டையும் மூணு முறை மேற்கிந்திய தீவுகள் அணிக்கிட்டையும் தோல்வி அடைஞ்சிருக்கிற ஆஸ்திரேலியா ஒரு முறை தலா அப்படின்னு சொல்லி இந்தியா, நியூசிலாந்து மற்றும் இங்கிலாந்து அணிகள்கிட்ட தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க. இது தவிர அவங்களுடைய ரெக்கார்டுன்னு பார்த்தோம்னா இருபத்தி ஆறு ஆட்டங்கள்ல ஆஸ்திரேலியா அணி இந்த மைதானத்துல ஜெயிச்சிருக்க, மீதம் இருக்கக்கூடிய ஏழு ஆட்டங்கள் எந்த தரப்புக்கும் வெற்றி தோல்வி இல்லாம டிராவ்ல முடிவடைஞ்சிருக்கு. பெரும்பாலான ஆட்டங்கள்ல ஆஸ்திரேலியா அணி பெரிய மார்ஜின்ல ஜெயிச்சிருக்காங்க அப்படின்றது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். கடைசியா ஆஸ்திரேலியா அணி ஆடின நாலு போட்டிகள்லையுமே நூறு ரன்களுக்கு மேலான மார்ஜின்ல தான் எதிரணியை வீழ்த்தி இருக்காங்க அப்படின்றத இப்போ கிராஃபிக்ல நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க. இப்படி இருக்கிற சூழல்ல இந்த வேகா பிச் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, அண்மையில ஆஸ்திரேலியாவுடைய இளம் பேட்ஸ்மேனான டிராவிஸ் ஹெட் இந்த வேகா பிச்சில் ஆடுறதை பத்தி சொல்லியிருந்தாரு. முதல் இரண்டு நாள்கள் நல்ல வேகப்பந்து வீச்சுக்கும் நல்ல பேஸ் அண்ட் பவுன்ஸ் இருக்கிற ஒரு பிச்சா இருக்கும். மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது நாள்களில் பேட்டிங் பண்றதுன்றது இந்த பிச்சில் கொஞ்சம் ட்ரிக்கியாவே இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறார். பொதுவாகவே ரெட் ஹாட் பர்த் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த பர்த் மைதானத்தில் வேகப்பந்து வீச்சுக்கு அதிகமான அசிஸ்டன்ஸ் இருக்கும். நல்ல பவுன்ஸை ட்ரஸ்ட் பண்ணி விளையாடக்கூடிய வீரர்கள் அற்புதமாக ரன்களை ஸ்கோர் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாலுமே அவர்களுக்குமே மூணாவது மற்றும் நாலாவது இன்னிங்ஸ் போகும்போது இந்த பிட்ச் நிறைய ட்ரபிளை கொடுக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை டிராவிஸோட இந்த கூற்றின் மூலமாக அறிய முடியுது. இதுக்கு முன்னாடி நடந்த பெரும்பாலான டெஸ்ட் போட்டிகளுடைய ரெக்கார்டை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், முதல் ரெண்டு இன்னிங்ஸில் நல்ல ஸ்கோர்கள் அடிச்சிருந்த அணிகள் மூன்றாவது மற்றும் நான்காவது இன்னிங்ஸில் கொஞ்சம் கொஞ்சமாக ரன்கள் குறைச்ச அடிச்சிருக்காங்க அப்படின்றது தெளிவாகவே தெரியுது. கடைசியாக ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இந்திய அணி ஆடின ஒரு டெஸ்ட் மேட்ச்சில் முதல் இன்னிங்ஸில் ஆஸ்திரேலியா முந்நூற்றி இருபத்தாறு, அதுக்கு பதிலாக இந்திய அணி இரநூத்தி எண்பத்தி மூணு, தொடர்ந்து ஆடின ஆஸ்திரேலியா இரநூத்தி நாற்பத்தி மூணு, இந்திய அணி அதை சேஸ் பண்ண முயற்சி பண்ணி வெறும் நூற்றி நாற்பது அப்படின்ற ஸ்கோருக்கு ஆல் அவுட் ஆயிருக்கிறாங்க. இப்படி போக போக பந்து வீச்சாளர்களுக்கு அதிகமான வாய்ப்புகளும் பேட்ஸ்மேன்களுக்கு சொற்பமான வாய்ப்புகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு ட்ரிக்கி சர்ஃபேஸாக தான் இந்த ரெட் ஹாட் பர்த் அறியப்பட்டிருக்கு. இப்படி இருக்கிற சூழல்ல புதுமுக வீரர்களாக களமிறங்கக்கூடிய இந்திய வீரர்கள் அதிகமாக கஷ்டப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் டிராவிஸ் ஹெட் லேசாக ஹிண்ட் பண்ணியிருக்கிறார். அப்படி இருக்கிற சூழல்ல இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் கேப்டன் ரோஹித் சர்மா அவைலபிள் இல்லாத ஒரு சூழல்ல துணை கேப்டனாக இருக்கிற ஜஸ்பிரித் பும்ரா தான் இந்திய அணியை கேப்டனா நின்று வழி நடத்தக்கூடிய ஒரு சூழல்ல இருக்கிறார். அவருடைய இடத்துல அநேகமாக கே எல் ராகுல் ஓப்பன் பண்ணுவார் அல்லது புதுமுக வீரரா அபிமன்யு ஈஸ்வரன் அறிமுகப்படுத்தப்படலாம் அப்படின்ற சூழல் தெரியுது. ஓவராலாக பார்த்தோம்னா கே எல் ராகுல் ஓப்பன் பண்ணுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறதாவே இந்தியாவுடைய டீம் வட்டாரங்கள் தரப்புல இருந்து தெரிய வருது. ஒன் டவுன்ல சுப்மன் கில் காயமிழந்து வெளியேறி இருக்கிறதுனால தேவ்தத் படிக்கல் ஒன் டவுன் ஸ்லாட்ல இறங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றதும் தெரிய வருது. இந்தியா ஏ அணி ஆஸ்திரேலியா அணியோட விளையாடின பயிற்சி ஆட்டங்களில் சிறப்பான பர்ஃபார்மன்ஸை கொடுத்த துருவ் ஜூரல் நம்பர் சிக்ஸ் பேட்ஸ்மேனா டீமுக்குள்ள வரதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதே போல ஆல்ரவுண்டர் ஸ்லாட்ல நிதிஷ்குமார் ரெட்டிக்கு டெபியூ கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு சூழலும் உருவாகி இருக்கு. அஸ்வின் விளையாடுவாரா ஜடேஜா விளையாடுவாரா அப்படின்ற ஒரு டசலும் இருக்குது. இந்த பிச்சை பொறுத்த வரைக்கும் அஸ்வின் மாதிரி வீரர் விளையாடினா சிறப்பு, ஆனால் ஜடேஜாக்கு போகிறதுக்கும் நிச்சயமாவே வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லலாம். ஆஸ்திரேலியா அணியை பொறுத்த வரைக்கும் நேதன் மெக்ஸ்வினி அப்படின்ற ஒரு இளம் வீரரை அறிமுகப்படுத்த இருக்கிறாங்க. அவர் அநேகமாக கவாஜா கூட ஓப்பன் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு சூழலும் இருக்கு. அதே போல இந்த பர்த் மைதானத்தை பொறுத்த வரைக்கும் இளம் வீரரான டிராவிஸ் ஹெட் நாற்பதுக்கு மேலான ஆவரேஜில் வச்சிருந்தாலும் இந்த பிஜிடி இந்த டபிள்யூடிசி சைக்கிளில் அவருடைய ஆவரேஜ் என்னவோ பன்னிரெண்டு டெஸ்ட் போட்டிகளில் வெறும் இருபத்தி எட்டு தான். மிக மோசமான, அதாவது அவருடைய ஸ்டாண்டர்டுக்கு கொஞ்சம் மோசமான ஆவரேஜ் அப்படின்ற நிலைமையில தான் அவருடைய ஒரு பொசிஷனும் இருக்குது. இருந்தாலும் இந்தியா அப்படின்னு சொல்லும்போது லபுஷேன், ஸ்மித் மற்றும் டிராவிஸ் ஹெட் நிச்சயமாவே ஏ கேமை வெளிப்படுத்துவாங்க அப்படின்றதுல மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. இப்படி இருக்கிற சூழலில் இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் மோசமான ஃபார்மில் இருக்கக்கூடிய கே எல் ராகுல், விராட் கோலி மாதிரியான வீரர்கள் அவங்களுடைய ஏ கேமை இந்த கிரவுண்டில் காட்டுவாங்களா அப்படின்றத பொறுத்து இருந்தால் பார்க்கணும். இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் விராட் கோலி மட்டுமே இந்த மைதானத்தில் சதம் அடித்த கரண்ட் பிளேயராக இருக்கிறார். ஒட்டுமொத்தமாக இந்தியாவுடைய ரெக்கார்டை பர்த்தில் பார்க்கும்போது ரெண்டே ரெண்டு வீரர்கள் தான் டெஸ்ட் செஞ்சுரி அடிச்சிருக்காங்க. ஒன்று டெண்டுல்கர், இன்னொன்று இப்போ இந்திய அணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மூத்த வீரரான விராட் கோலி.
ஸோ இப்படி சினாரியோ இருக்க, ஆஸ்திரேலியாவுக்கு எல்லாமே சாதகமாக இருக்க, ரெண்டாயிரத்தி எட்டில் செஞ்சதை மீண்டும் ஒரு முறை வரலாற்றை திரும்பி பார்க்க வைக்கிற மாதிரி இந்திய அணி பர்த்தில் செய்யுமா அல்லது ஆஸ்திரேலியா இந்தியா பேட்டிங்கை வச்சு செய்யுமான்றதை பொறுத்து தான் பார்க்கணும். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணியுடைய தேர்வு மற்றும் எந்த மாதிரியான லைனப்பை இந்த பர்த் டெஸ்ட்க்கு எடுத்துகிட்டு போனால் நல்லா இருக்கும்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க? பதில்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. நம்ம sports eleven சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க டு கெட் எக்ஸ்ட்ரா நோட்டிஃபிகேஷன். தொடர்ந்து நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோக்களை பாருங்க. தொடர்ந்து sports eleven குடும்பத்தோட இணைந்திருங்கள், தோள் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.